இப்போ நம்ம ஒருத்தர்கிட்ட கடன் கொடுக்குறோம் அப்படின்னா அதை எப்படியா திருப்பி வாங்குறோம் வாங்கணுங்கிறதுல உறுதியாக இருப்போம். ஒரு பேங்க்கு கூட என்ன பண்ணும், ஒரு கடன் கொடுத்தா எப்படியாவது வாங்கணும் அப்படிங்கிறதுல அது எவ்வளோ உறுதியாக இருக்குது, விட மாட்டாங்க அவ்வளோ ஈஸியாக. அதுபோல் கடன் கொடுத்தவங்க அதை திருப்பி வாங்கணுங்கிறதுல உறுதியாக தான் இருப்பாங்க. அது மாதிரி சிலர் என்ன பண்ணுவாங்க, வாங்கின கடனை கொடுக்கவே கூடாதுங்கிறதுல உறுதியாக இருப்பாங்க. வாங்கிய கடனை கொடுக்கவே கூடாது, அதில் பிடிவாதமாக இருப்பாங்க. என்ன தான் நெருக்கடி கொடுங்க, ம் கொடுக்கவே மாட்டேன், அது எனக்கு பழக்கமே கிடையாது, எப்படி என்கிட்டேருந்து வாங்குற பார்க்கறதுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிடிவாதமாக. அப்போ கொடுத்தவங்க எப்படியாவது வாங்கிடணும்னு நினைப்பாங்க. அப்படின்னு பிடிவாதமாக சிலர் விட்டுருவாங்க. ஒரு அளவுக்கு இல்லை, ஒரு அளவுக்கு தான் முயற்சி பண்ணுவாங்க. அதற்கப்புறம் போனால் அநாகரிகமாகிடும். சார் நம்பிக்கை கொடுத்தோம், நம்பி நம்ம கொடுத்தோம், ஆனால் அவங்க வந்து இவ்வளோ கேவலமாக இருப்பாங்கன்னு நமக்கு தெரியாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா அந்த அந்த மாதிரி ஆட்கிட்ட நம்ம பழகக்கூடாது. அந்த மாதிரி நாகரிகம் இல்லாதவர்கள் நம்மளை அநாகரிகம் நம்மளை நம்மளை வந்து அநாகரிகமான ஒரு செயல்களில் ஈடுபட வை நம்மளை வந்து கட்டாயப்படுத்துகிறாங்க. ஒரு அநாகரிகமாக நடந்துக்கிட்டால் தான் நீ என்கிட்டேருந்து வா வாங்குகிற பணத்தை, நீ அநாகரிகமானவராக மாறு, அப்போ கூட என்கிட்டேருந்து பணத்தை வாங்க முடியாது. நம்மளை அநாகரிகமானவர்களாக மாற்றுகிறவர்கள் இவர்களெல்லாம் யார்? நம்மளை அநாகரிகமானவர்களாக மாற்றுகிறவர்கள். அவர்களுக்கு கடன் கொடுக்காதீங்க. நாகரிகமாக இருக்க வைக்கணும். நம்ம ஒரு பணத்தை கொடுக்குறோன்னா அவங்களாவே கொடுக்க வைக்கணும். எப்போ தருவீங்கன்னு கேட்கக்கூடாது. அப்போ நம்ம நாகரிகமாக நாகரிகமாக கொடுத்தோம், நாகரிகமாக அதை வாங்கணும். ஒரு அமைதியாக இருக்குது, உறவில் எந்த பாதிப்பும் இல்லை. அந்த உறவில் சந்தேகமே வந்துடக்கூடாது. நீங்கள் ஒரு வாரத்தில் தரேன்னு சொன்னீங்க, தரவே இல்லை, பேசவே இல்லை, திரும்ப பே அப்போ பத்து நாள் ஆகுது, இருபது நாள் ஆகுது, தரேன்னு கூட சொல்லவே இல்லை. அப்போ அங்கே என்ன ஆகுது? அந்த உறவு என்பது அங்கே நம்பிக்கை இழந்து அந்த நாகரிகமான அணுகுமுறை உறவில் இருக்க அது போயிடும். அப்புறம் அநாகரிகமான அணுகுமுறைக்கு அது போயிடுச்சு. அந்த நம்பிக்கை இல்லாத போது அநாகரிகமாக அந்த மாதிரி அந்த மாதிரி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, நீ நம்ம கொடுக்க வாங்கணும், எப்படியாவது வாங்கி ஆகணும் அப்படிங்கிறத நாம் எப்படி பிடிவாதமாக இருக்குமோ அதுபோல் கொடுக்கவே கூடாதுங்கிறதுல அவங்க பிடிவாதமாக இருக்காங்க. வாங்கியே ஆகணுங்கிறதுல நம்ம அநாகரிகமாக நம்ம நடந்துக்க வேண்டிய கட்டாயம் வருது. அதுபோல் அநாகரிகமான ஒரு சூழ்நிலைக்கு அவங்க தான் நம்மளை கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படிப்பட்டவங்களை கடன் கேட்குறவங்க எப்படிப்பட்டவங்களா இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால் பல்வேறு முகமூடி திருடர், உறவுங்கிற பேரில் முகமூடி திருடர்கள், கடன் என்கிற பெயரில் நமது நம்மிடம் இருக்கிற பணத்தை கொள்ளையடிக்கிற முகமூடி திருடர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதில் நம்ம நேர்மையாக இருக்கணும். இவங்களெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும், இப்படிப்பட்டவங்களாம் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் சொல்கிறேன்.